ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சூப்பரான வீடியோ தான். எங்கள் அம்மாவோட உழைப்புக்கு கிடைத்த பரிசு அது என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ரொம்ப நாளாக அது சரியாக வராமல் இன்றைக்கி தான் கரெக்டாக கிடச்சிருக்குது கைக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா காட்டுற மாதிரிங்க, என்னென்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் அம்மாவோட உழைப்புக்கு கிடைத்த பரிசு. இங்கே பாருங்க, இந்த வாழைத்தாறு தான் சொன்னேன். எப்போவுமே அந்த குட்டி பழத்துலேயே முறிஞ்சு முறிஞ்சு விழுந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு துளி கூட எப்படி சொல்கிறது, சின்ன குட்டி பழத்துலேயே அப்படியே முறிஞ்சு சீப்பு விழு, அந்த தாரே விழுந்துடும். இந்த டைமும் அப்படித்தான் விழுந்துருச்சு. இருந்தாலும் ஒரே ஒரு பழம் மட்டும் கொஞ்சம் மஞ்சள் நிறம் அங்கே வருங்க, தெரியுதா? இந்த பழம் நல்லா மஞ்சள் நிறமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வெட்டிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு நைட்டு முறிஞ்சு விழுந்து கீழே கிடக்குதுங்க. இந்த பழம் கரெக்டாக நசிஞ்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் வெட்டி எடுத்து வச்சிட்டோம். நல்ல வேளை திரண்டுருச்சுங்க. திரண்டதுக்கப்புறம் விழுந்துச்சு, இல்லைன்னா இந்த டைமும் வேஸ்ட்டாக போயிருக்கும். அம்மா வந்து ப பச்சைநாயகி அம்மன் கோவிலுக்கு ஒரு சீப் கொடுத்துட்டு அப்புறம் வந்து கல கடையில் கொடுக்க சொல்லிட்டாங்க, மளிகை கடையில். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு சளி பிடிச்சதுனால யாரும் பழம் அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வேஸ்ட் ஆகுது. அதனால் சரி கடையிலேயே கொடுத்துடலாம் சாமிக்கு கொடுத்துட்டு அப்படின்ட்டு நானும் சக்தியும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரில, இது எவ்வளோ போகும்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பழம்னு எனக்கு தெரில. இந்த பழம் பரவாயில்ல, சீப்பெல்லாம் நல்லா இருக்குது. எவ்வளோ போகும் இந்த தாறு ரேட்டு மதிப்பு அப்படிங்கிறத சொல்லுங்கள் மறக்காமல், ஓகேவா? தெரிஞ்சுக்கிறேன் நானும், அப்போ தான் அடுத்த டைம் கொடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா ஃபார்ம் வாங்குறதுக்கு போன இடத்துல ரெண்டு சீப் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்லேயும் சரியாக சாப்பிடல, வேஸ்ட்டாக போயிடுச்சு. பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தா அவங்க ஐயோ வேண்டாம், ஏற்கனவே சளி, இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி இந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோக்கா சாப்பிட மாட்டாங்க யாரும், நம்ம நம்மளும் வேஸ்ட் பண்ணிடுறோங்கிறனால சரி கடையில் கொடுத்துடலாம், சாமிக்கு கொடுத்துட்டு கடையில் கொடுத்துடலான்ட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். போய் பார்ப்போம் என்ன ரேட்டு கேட்குறாங்க என்ன ஏதுங்கிற சொல்கிறேன், சரிங்களா? வாங்க போகலாம். ஸ்டேட்டஸ் வைக்கிற இப்படியே திரும்புங்க ரெண்டு பேரும். ஃப்ரெண்ட்ஸ் தாரை கொண்டு வந்தாச்சு, போய் கேட்டு வந்துட்டு சொல்கிறேன் என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒரு கடையில் கேட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே இருக்குதுன்ட்டாங்க. இன்னொரு கடையில் கேட்டு பார்க்குறதுக்கு போயிருக்கிறாங்க, பார்ப்போம்.